மேசராசிக்காரர்களே, அடுத்த 10 நாட்களுக்குள் கோடிகளை அள்ளப் போகும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் பிறப்பிலேயே தைரியசாலிகள். சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதேபோல் எப்போதும் புதுசாக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் காட்டுவார்கள். வழிகாட்டும் தன்மை இவர்களின் பெரும் பலம். ஒரு குழுவில் வழிகாட்டியாக திகழ்வார்கள். எதையும் முழு உற்சாகத்துடன் தொடங்கும் குணம் இவர்களுக்கு உண்டு. சோர்வு என்றே தெரியாது. மனதில் என்ன இருக்கிறதோ அதை தைரியமாக வெளிப்படுத்துவார்கள். பொய்யை வெறுப்பவர்கள் தான் மேசராசிக்காரர்கள். குறிப்பாக எதை தீர்மானித்தாலும் அதில் வெற்றி பெறும் வரை விடாமல் முயற்சி செய்வார்கள். இவர்களிடம் ஒரு இயற்கையான காந்த ஈர்ப்பு இருக்கும். இவர்களின் உற்சாகம் மற்றவர்களுக்கும் உற்சாகத்தை தரும். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையை துணிச்சலாக எதிர்கொண்டு மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிப்பவர்கள். இவர்களின் உற்சாகம், நேர்மை, முன்னோடி மனப்பான்மை இவர்களை எப்போதும் வெற்றியாளர்களாக மாற்றுகிறது. மேலும் மேசராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அமோகமான முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். எடுத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும் காலகட்டம். இதுவரை செய்யாமல் இருந்த அனைத்து தெய்வ வழிபாடுகளையும் செய்வீர்கள். அடிவேறு அசிசிட்டி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. உங்களுடைய இதயத்தில் பிரச்சனைகள் உள்ளதா என்பது போன்ற மனக்குழப்பங்கள் ஏற்படும். உரிய மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது நன்மை பயக்கும். வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். படிப்பில் நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். முதலீடுகளை செய்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். அதேபோல் பழைய கடன்கள் அனைத்தையும் அடைப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்களுக்காக தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள், சங்கடங்கள் தீரும். எதிர்பார்க்காத இடத்தில் இருந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். அதேபோல் இதுவரை செய்ய முடியாமல் இழுத்தடித்து கொண்டு வந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும் காலகட்டமாகவே இது இருக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு குடும்பத்திலும் சமுதாயத்திலும் அதிகரிக்கும். துணையின் நீண்ட நாள் சங்கடங்கள் தீரும். குறிப்பாக உங்களது பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் அனைத்தும் தீரும். மேச ராசியினரின் பிள்ளைகள் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் அன்பை புரிந்து கொள்வார்கள். புதிய வாகனங்களை வாங்கும் யோகமும் உண்டு. என்ன விஷயமாக இருந்தாலும் அதனை பார்த்து கொள்ளலாம் என்பது போன்ற நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் உடற்பயிற்சி செய்வதில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த அமோகமான மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. குறிப்பாக இனி வரும் நாட்களெல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். ராசியாதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 3ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கின்றனர். மிதுனத்தில் சுக்கிர பகவான் இருக்கப் போகிறார். குரு சுக்கிரன் இணையும் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் எடுத்த காரியங்கள், முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அற்புதமான மாதமாகவே இது இருக்கும். கூடுதல் வருமானத்திற்கு வழிவகை செல்வது மிக மிக நல்லது.
அது மட்டுமில்லாமல் திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் உங்களுக்கு நீங்கும். பயணங்கள் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பிளாட் வாங்கும் யோகமும் உண்டு. இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டு. மாணவர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அதேபோல் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். தகவல் தொடர்பு அதிகரிக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டுவது பெரிய வளர்ச்சி தரும். குறிப்பாக தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு படிக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதேபோல் தொடர்ந்து தெய்வ வழிபாடுகளையும் கடின உழைப்புகளையும் போட்டால் உங்களுக்கு வெற்றியும் யோகமும் உங்களிடமே இருக்கும்.